அன்பான நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சேலம் சுபா. நிறைய நாள் ஆயிடுச்சு இல்லையா உங்களையெல்லாம் பார்த்து. எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய வெற்றி சிகரம் நிகழ்ச்சி ஏற்கனவே வந்துட்டு இருந்தது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட ஒரு சாதனை பெண்மணி, அதாவது தாய்மை அப்படிங்கிறது உலகத்திலேயே மிக உயர்ந்த விஷயம். இந்த விஷயத்துலேயும் இன்னும் மிக உயர்ந்தது என்னன்னா, அந்த தாய்மை குணத்தோட தன்னுடைய பிள்ளையை மட்டும் இல்லாமல் மற்ற குழந்தைகளையும் சேர்த்து அரவணைக்கிறதுங்கிறது இருக்குது இல்லையா? அந்த ஒரு குணம் அது கடவுளின் பிரதிநிதினால் மட்டும்தான் முடியுங்கிறது ஒரு கருத்து இல்லையா? இந்த வெற்றி சிகரம் நிகழ்ச்சியில் நம்ம கூட இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாதனை பெண்மணி, சேலத்தில் ரெட்டியூர் பகுதியில் இருக்க எம்இஸ் மனவளர்ச்சி குன்றியோருக்கான சிறப்பு பள்ளி மற்றும் கமலம் மறுவாழ்வு மையம் நிறுவனரான திருமதி ஹேமா பிரைட். வாங்க பார்க்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
நான் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். சேலத்திலேயே வந்து சிறப்பு பள்ளி, அதாவது சிறப்பு குழந்தைகளுக்கான பள்ளிகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குங்கிறதே நினைக்கிறேன். அதுலேயும் வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு எங்ககிட்ட வந்து சொல்கிறப்ப வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுடைய பள்ளி வந்து அதில் ஒன்றா இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி இந்த மாதிரி பள்ளிகள் ஆரம்பிச்சிங்க, இதுக்கான துவக்கம் என்ன, அதை ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள் மேடம். உங்களை முதல்ல அறிமுகப்படுத்திக்கோங்க.
என்னோடய பேர் வந்து ஹேமா பிரைட். நான் ஒரு சிறப்பு தாய். அதுதான் இந்த பள்ளி ஆரம்பிப்பதற்கு முக்கிய காரணம். எனக்கு தற்போது இருபத்தி ரெண்டு வயது நிரம்பிய மூளை முடக்குவாதத்தினாலே பாதிக்கப்பட்ட ஒரு பெண் குழந்தை இருக்கா. அவளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட பள்ளிகள் தான் இந்த எம்மி சிறப்பு பள்ளி மற்றும் Kamalam Rehablitation Centre. So அவளுக்காக நாங்கள் ஒவ்வொரு இடமா போய் தெரப்பிலாம் பண்ணி ஒரு லெவல் வரும்போது இனிமேல் அவளை வந்து தூக்கி சுமந்துட்டு போக முடியாதுன்ற சுச்சுவேஷன் வரும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அவளுக்காக முதலாவது நாங்கள் இதை ஆரம்பித்தோம். இவ்வளோ பெரிய ஸ்கூலை ஆரம்பிக்கணும்னோ இது டெவலப் ஆகி வரும் அப்படின்லாம் நாங்கள் நினைக்கவே இல்லை. அவளை என்னால் வெளியே தூக்கிட்டு போக முடியல, என்னோடய ஹெல்த்தும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்த சூழ்நிலையில் என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நான் இதை ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் தங்கியிருந்த வீட்டிலையே இந்த மாதிரி பிள்ளைங்களுக்காக நீ அவளோட வச்சிருந்த யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் வச்சு உதவியாளர்களை வச்சு நீ வந்து டே டைம் அதை ஆக்குபைடாக வச்சு அவளுக்கு கிடைக்க வேண்டிய தெரப்பிக்கு ரெடி பண்ணுன்னு சொன்னாங்க. அதன் விளைவாக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த நாளில் இருக்கிற எம்மி சிறப்பு பள்ளி.
ரொம்ப மகிழ்ச்சி மேடம். இப்போ ஒரு பள்ளி, உங்களுடைய மகளுக்காக நீங்கள் துவங்கின இந்த பள்ளி மற்ற குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது இல்லையா? ஸோ ஏ இந்த பள்ளி துவங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யார், ஏன்னா எந்த ஒரு செயலும் துவங்குறதுக்கு முன்னாடி ஒரு த தடைகள் வரும் அல்லது ஆதரவு இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இதுக்கு என்ன மாதிரி ஆதரவு யார் கொடுத்தாங்க, உங்களை ஹெல்ப் பண்ணவங்க யார்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னோ இப்படியெல்லாம் அதில் பற்றியெல்லாம் எந்த யோசனையுமே இல்லை. நான் ரொம்ப தோண்டு போயிருந்த டைமில் வந்து சென்னையிலேருந்து ஒரு சார் வந்திருந்தாங்க சேலத்துக்கு. அவங்கள வந்து நான் மீட் பண்ணேன். அவங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் சைல்டு தான் இருந்தாப்புல. அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி இந்த மாதிரி குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று வித்தியாசமாக நினைக்கலாம் அப்படின்னு. அதுக்கு அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா என்னோடய மகளை வந்து நான் ஒரு பெரிய ஒரு சுமையாக தான் நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த பொண்ணை வந்து ஒரு சுமையாக நீங்கள் வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் வந்து அவளை ஒரு பிளெஸ்ஸிங்னு நினச்சி அவளுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை ச சந்தோஷமாக செய்ய ஆரம்பிங்க, மீதி காரியங்கள் நடக்கும் அப்படின்னாங்க. அந்த டைமில் தான் அந்த ஸ்கூலுக்கான சில விஷயங்களை வந்து நாங்கள் ஷேர் பண்ணி இந்த ஸ்கூல் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் அதுக்கு ஸ்டார்ட் ஆகுறதுக்கு பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு அடுத்தபடி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னோடய ஹஸ்பண்டு தான் அதுக்கு காரணம். வேறு யாரும் அந்த டைமில் வந்து எனக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுற ஐடியாவோ இல்லை இந்த சென்டர் வைக்கிற ஐடியா எதுவுமே அவங்க யாரும் சொல்லலை. அவர் அவருக்கு அடுத்தபடி என் பையன், ரெண்டு பேரோட ஐடியாவில் தான் இதை ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
ரொம்ப சந்தோஷம் மேடம். ஏன்னா ஒவ்வொரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெண்ணுடைய வெற்றிக்கு பின்னாலே ஒரு ஆணுங்கிறது உங்களுடைய கணவர் மூலமாக தெரிஞ்சிட்டோம். பள்ளி துவங்குறீங்க, முதல் குழந்தை உங்கள் குழந்தை, உங்களுடைய பொண்ணாக இருக்கலாம். அதாவது தன்னுடைய குழந்தைங்களை எப்படி இருந்தாலும் வந்து தன்னுடைய ஒரு தாய் வந்து மற்றவங்க கிட்ட விட மாட்டாங்க இல்லையா? அதை உடச்சி யார் உங்களுக்கு வந்து முதல் மாணவன் அல்லது மாணவியாக இங்கே வந்தாங்க? எப்படி உங்களுடைய பள்ளியில் வந்து அடுத்த குழந்தைங்க வந்தாங்க? அதாவது உங்களுடைய பள்ளிக்கு மற்ற குழந்தைகள் எப்படி வந்து சேர்ந்தாங்க?
ஆக்சுவலாக இந்த ஸ்கூல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலான்ற ஒரு பேச்சு வரும்போது இவளுக்கு ட்ரெயின் பண்ணிகிட்டு இருந்த ஒரு டீச்சர் ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்ககிட்ட கேட்கும்போது நல்லா ஃபெசிலிட்டியோடு நீங்கள் பண்ணுறதா இருந்தால் இவ கூட இருக்கிற குழந்தைங்களையே நம்ம வந்து கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இவளுக்கு கூட ஆல்ரெடி தெரப்பிக்கு போன பிள்ளைங்க, வீட்டில் இருந்த பிள்ளைங்க, அந்த மாதிரி அவங்களெல்லாம் வச்சு தான் ஃபஸ்ட்டு கேட்டு பார்த்தோம். அதில் வந்து சரி நாங்கள் வந்து பார்க்குறோன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த டைம் ஸ்டார்ட் பண்ண குழந்தைங்க இன்றைக்கி வரையிலும் எங்ககிட்ட இருக்கிறாங்க. பதினோரு வருஷமாக என் கூட இருக்கிற குழந்தைங்க இன்னும் இருக்காங்க.
Super super madam. அதாவது சாதாரண பள்ளியில் கூட பள்ளி பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம், அல்லது டீச்சர்ஸ் வந்து ஏதோ இது. ஆனால் உங்ககிட்ட வந்து பதினோரு வருஷமாகவே இந்த குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து ஒரே இடத்துல இருக்காங்கங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்போ அந்த உங்களுடைய கவனிப்பும் உங்கள் ப உங்ககிட்ட இருக்கிற பணியாளர்களுடைய கவனிப்பும் தான் இதுக்கு வந்து முக்கிய காரணம்னு நான் நினைக்கிறேன். என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து உங்கள் பள்ளியில் கொடுக்குறீங்க? ஏன்னா இப்போ நார்மல் சில்ட்ரன்ஸ், நார்மல் குழந்தைங்க அப்படின்னா வந்து நம்ம எதை வேணால் சொல்லி புரிய வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சில சலுகைகள் இருக்கும், வசதிகள்லாம் தேவைப்படும் இல்லையா? ஸோ உங்கள் பள்ளியில் அந்த மாதிரி என்ன மாதிரி வசதிகள் நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க?
ஆக்சுவலாக நம்மக்கிட்ட பிள்ளைங்க வராங்க அப்படின்னா பல்லு தேய்க்கிறது கூட அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும், ட்ரெஸ்ஸிங் தெரியாமல் இருக்கும், டாய்லெட்டிங் தெரியாமல் இருக்கும், சாப்பிட்றது தெரியாமல் இருக்கும், எழுத படிக்கிறதெல்லாம் அதற்கு அப்பால் பட்டது.
ம்
அதாவது ஏடிஎல் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க, அன்றாடக வாழ்க்கைக்கு தேவையான செயல்முறை, அதே தெரியாமல் தான் வருவாங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களோட நிலைமையை பார்த்து எல்லா குழந்தைங்களையும் கரெக்டாக ட்ரெயின் பண்ண முடியாது.
ம் ஓகே ஓகே
அப்போ கொண்டு வந்து விடும்போதே சொல்லுவாங்க, இவன் பல்லு தேய்ப்பான் ஆனால் கொப்பளிக்க தெரியாதுன்னு சொல்லுவாங்க, அள்ளி சாப்பிட தெரியாதுன்னு சொல்லுவாங்க, விழுங்க தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
ஓ
இந்த மாதிரி பல தரப்பட்ட ஒரு இதில் வருவாங்க. ஆனால் நாங்கள் அந்தந்த ஒவ்வொரு குழந்தைங்களையும் ஃபஸ்ட்டு அசஸ் பண்ணுவோம். எப்படி செக் பண்ணி இவனுக்கு என்ன தெரியும் என்ன தெரியாதுன்றதை ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துட்டு அவனுக்கு முதல் எசென்ஷியல் நீடு வந்து என்னன்றதை பார்த்து அதை ரெடி பண்ணுவோம்.
ம்
விழுங்க தெரியாதவனுக்கு விழுங்குறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை சொல்லிக் கொடுப்போம். துப்ப தெரியாதவனுக்கு எப்படி துப்புறதுன்றதை சொல்லிக் கொடுப்போம். அதுக்கு different different types of therapies இருக்குது.
ஓகே
அது ஒவ்வொன்றும் பார்த்து ஸ்பெஷல் எஜுகேஷனும் சேர்த்து அதுக்கு ஆட் பண்ணி, அதான் சிறப்பு கல்வி, அதையும் சொல்லி கொடுத்து, ஏன்னா அந்த குழந்தை வந்து வித்தியாசமான ஒரு முறையில் பயிற்றுவித்தால் மட்டும்தான் அந்த குழந்தை வந்து புரிகிற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்க முடியும்.
ஓ ஓகே
அதை ரெடி பண்ணும்போது ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஆகும்போது ஒவ்வொரு வேலையாக அவன் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிப்பான். அப்படி செய்ய ஆரம்பித்து அந்த பிள்ளைங்களை வந்து நியர் டு நார்மல் வர நம்ம கொண்டு வர முடியும்.
ஓகே ஓகே மேடம். இப்போ சிறப்பு குழந்தைகள் அப்படின்னா எங்களை மாதிரி நார்மலாக இருக்கவங்களுக்கு வந்து அவங்க எந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவாங்க, என்ன ஏது எதுவுமே தெரியாது. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு என்ன எந்த மாதிரி வகைகள், அதாவது ஒரு குழந்தை சாஃப்டாக இருப்பாங்க, ஒரு குழந்தை கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வகைகள்லாம் யாருன்னு உங்கள், அதாவது நீங்கள் அதை பிரித்து பண்ணியிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் அந்த வகைகள் பற்றி சொல்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த குழந்தைகளுடைய செயல்பாடுகள், அந்த வகைகள் பற்றி.
ஆக்சுவலாக ம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க ஈஸியாக. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட இருக்க குழந்தைங்களே மூளை முடக்குவாதத்தினால பாதிக்கப்பட்ட பிள்ளைங்க அப்படின்னா அவங்களுக்கு மொபிலிட்டியே ரொம்ப கஷ்டம்.
ஓகே. ம்
அவங்க தான் சிபி சில்ட்ரன் சொல்லுவோம்.
ஓகே. ம்
கை கால் வந்து பாதிக்கப்பட்டு அவங்கள பார்த்த உடனே நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ஓகே.
ஆர்டிஸ்டிக் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நார்மலாகவே இருப்பாங்க, ஆனால் ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. அப்புறம் கண்ணுக்கு நேராக பார்த்தவங்க அவங்களோட வேலையை செய்ய மாட்டாங்க. நார்மலாக இருக்க சைல்டோட ஓவர் ஆக்டிவாக இருப்பாங்க.
ஓ
அந்த மாதிரி எதையாவது ஒன்று தூக்கி போடுவாங்க, ஃபேன் சுற்றுறதே பார்த்துட்டு இருப்பாங்க, கை ரெண்டையும் ஃப்ளாப் பண்ணுவாங்க, அந்த மாதிரி.
ஓகே.
அது வந்து ஆர்டிஸ்டிக் சில்ட்ரன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன் சிண்ட்ரோம் குழந்தைங்க. டவுன் சிண்ட்ரோம் குழந்தைங்கள முகத்தை பார்த்த உடனே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும், அந்த மாதிரி குழந்தைங்க இருக்காங்க. ப்ளஸ் வந்து ஐடியல் குழந்தைங்க, இன்டலெக்சுவலி டிசபிள்டு, அவங்களுக்கு வந்து படிக்கிற காரியங்கள் வந்து கம்மியாக தான் அவங்களால புரிஞ்சிக்க முடியும், அப்படி இருக்காங்க.
ஓ ஓ
முந்தி வந்து அதை மென்டல் ரிட்டார்டேஷன் சொன்னாங்க, இப்போ இன்டலெக்சுவலி டிசபிள்டுன்னு வந்திருக்கு, அவங்களும் இருக்காங்க.
ஓகே. ம்
இவங்க எல்லாம் தான் நமக்கு கேட்டகரி வைஸ் நம்மக்கிட்ட இருக்க குழந்தைங்க.
ஓ இந்த மாதிரி கேட்டகரியில் ஒவ்வொருக்கும் அந்த சிறப்பு கல்வி நீங்கள் தரீங்க இல்லையா?
ஆமாம்,
பிரித்து. Okay madam. இப்போ இந்த பள்ளியில் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பள்ளியில் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து வெளியில் எல்லாருமே சொல்லுவாங்க. இங்கே சீஃப் கெஸ்ட்டாக வந்தவங்களும் சரி, வெளியில வந்து உங்களுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது மற்ற பள்ளிகள்ல இருந்து உங்களுடைய பள்ளி இதுல எதுல எந்த மாதிரி வித்தியாசப்படுது இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்ல?
ஆக்சுவலாக முதல் ஆண்டில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்கெல்லாம் வந்து பார்த்து பேசும்போது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சொன்ன அட்வைஸ் என்னென்னா, இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் வந்து வீட்டில் கிடைக்காது.
ஓகே.
அதனால இந்த பிள்ளைங்களா இருக்கட்டும், இந்த பிள்ளைங்களோட அம்மாமாராக இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த ஸ்கூல் வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற ஸ்கூலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
ஸோ சந்தோஷத்தை கொடுக்குறதுன்றது ஒரு பிரயோஜனம் இல்லாத சந்தோஷத்தை கொடுக்க முடியாது.
கண்டிப்பா.
இப்போ வெறும் ஸ்வீட்ஸாக மட்டும் கொடுத்துட்டு இருந்தால் அந்த குழந்தைய சந்தோஷப்படுத்த முடியாது.
ம்.
ஆனால் வாழ்க்கையிலேயே அதை வந்து ஒரு தரத்துலேருந்து அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தோம். அப்படி யோசிக்கும் போது தான் எல்லா செலிப்ரேஷனையும் நம்ம பிள்ளைகளுக்குள்ளே கொண்டு வரும்போது நம்ம நார்மல் சில்ட்ரனை போல் அந்த குழந்தைங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
சூப்பர்.
இந்த மாதம் வந்தால் இந்த ஃபெஸ்டிவல் வரும் அப்படிங்கிறது இதை ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். இன்னொன்று என்னென்னா, மேக்ஸிமம் பேரண்ட்ஸ்க்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருப்பாங்க. இப்போ என் வீட்டே எடுத்துக்கோங்க, ரெண்டு பிள்ளைங்க.
ம்.
அதில் வந்து ஒரு பையன், இப்போ என்னோட பெரிய பையனுக்கு வந்து டைரி இருக்கும், ஸ்கூல் இருக்கு, ஸ்கூல் பேக் இருக்கும், ஸ்கூல் யூனிஃபார்ம் இருக்கும், இதெல்லாம் ஐடி கார்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்தோன்னே என்னோட பொண்ணு எலும்பி நடக்க ஆரம்பித்த அந்த ஸ்டேஜில் கேட்பா, எல்லாமே கேட்பா. ஆனால் மற்ற ஸ்கூல்ஸில் பார்த்தா அந்த ஐடி கார்டோ டைரி இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி பார்த்தா.
ஓ,
அப்போ எனக்குள்ளே ஒரு தாகம், ரெண்டு குழந்தைங்களும் நம்ம ஈக்குவலாக பார்க்கும்போது ரெண்டு குழந்தைங்களுக்கும் எல்லாமே செய்யணும் அப்படிங்கும்போது நான் வந்து டிசைட் பண்ணி தான் மீதி திங்ஸ் எல்லாம் நான் இன்வால்வ் இன்க்ளூட் பண்ணினேன். ஐடி கார்டாக இருக்கட்டும், டைரியாக இருக்கட்டும், யூனிஃபார்மாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணேன். அப்படியே பண்ணும்போது ஏன் நம்ம பிள்ளைங்க நார்மல் குழந்தைங்களோட எதில் சளைச்சு போனவங்க அப்படின்னு யோசித்து நாங்கள் கலர் டே செலிப்ரேஷன்ஸ் எல்லா கலர்ஸும் கான்செப்ட் பண்ணுவோம்.
அது முக்கியமாக கேட்கணும். ஏன்னா வந்து நிறைய டேஸ் வீக், அதை மந்த்லி ஒன்ஸ் மந்த்லி ஒன்ஸ் நிறைய டேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஸோ என்னென்ன டேஸ் வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணுவீங்க, எப்படி பண்ணுவீங்க ஆக்சுவலாக அதில் வித்தியாசமா?
நாங்கள் வந்து கலர், அதாவது நம்ம ஃபஸ்ட்டு வந்து சொல்லிடுறேன் ஜெனரலாக, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன்.
ஓகே.
டிஃப்ரெண்ட்டாக வந்து கலர்ஸ் ஒரு கலர் சூஸ் பண்ணிப்போம்.
ம்.
ஈஸியாக பிள்ளைங்க ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி உள்ள கலர்ஸை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி அதில் உள்ள ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் அந்த கலரில் வச்சு, இப்போ அதில் ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ அதில் இருந்தால் அதில் டிஸ்பிளே பண்ணி அந்த குழந்தைக்கு அதுதான் க்ரீன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் க்ரீன் கலர் அப்படின்னா பச்சையாக உள்ள ஃப்ரூட்ஸு, பச்சையாக உள்ள காய்கறிகள், ட்ரெஸ் மெட்டீரியலு, விளையாடுற திங்ஸு, இப்போ நம்மளை சுற்றி உள்ள மரங்கள், இதெல்லாம் காட்டி கொடுத்து அது பச்சைன்றதை அவன் மைண்டில் செட் ஆகிறது வரையிலும் வச்சு அவனுக்கு ஒரு குட்டி எக்ஸாமினேஷனும் அதிலேயே தருவோம்.
ஓ சூப்பர்.
நிறைய கலர்ஸ் கூட நம்ம செலக்ட் பண்ணி வச்சு அவன் என்ன புரிஞ்சுக்கிறான்றதை அப்போவே பார்ப்போம்.
ஓ,
இப்போ ரெட் எல்லோ கூட மிக்ஸ் பண்ணி க்ரீன் வைக்கும்போது அவன் அதை புரிஞ்சுக்கிட்டான்னா கண்டிப்பாக க்ரீனை ஐடென்டிஃபை பண்ணுவோம்.
கிரீன் எடுப்பேன்.
அதை திருப்பி திருப்பி சொல்லும்போது அதை க்ரீனுன்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே கொண்டு போவோம். அதே மாதிரி different types of colours, red, yellow, ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கலர்ஸ்க்கு போகிறதில்ல. முதல்ல புரிஞ்சிக்க முடிகிற லெவலுக்கு ஃபஸ்ட்டு கொண்டு போனோன்னா தெரியும்.
ஓகே ஓகே, அவங்களால புரிஞ்சுக்க முடியும்.
அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் கொண்டு வந்தால் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ், மரத்தில் காய்க்கிறது இது, கொடியில் காய்க்கிறது இது, அதை பற்றியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ், அதுக்கு டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி தருவோம். வெஜிடபிள்ஸ்னால் வெஜிடபிள்ஸ் அதை மாதிரி க்ரீப்பர்ஸில் வர்றது, இல்லை மண்ணுக்கு அடியில் இருக்கிறது, கிழங்கு வகைகள், இதெல்லாம் சேர்த்து அதில் வரும்.
இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா தீபாவளி, கிறிஸ்மஸ்ஸு, பொங்கல், பொங்கலெல்லாம் இங்கேயே பொங்கல் வந்து பிள்ளைங்களை வச்சே அழகாக எல்லாரையும் சேர்ந்து ரெடி பண்ணி அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி எதுக்காக நம்ம பொங்கல் கொண்டாடுறோம், அதில் என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறத அதை சொல்லிக் கொடுப்போம். கிறிஸ்மஸ்னால் கிறிஸ்மஸ் எதுக்கு செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பண்ணுவோம். அப்புறம் அது போக நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் டே, பிள்ளைங்களோட டேலண்ட்ஸை வச்சு அவங்க அவங்களோட இதுக்கு ஸ்கில்ஸ்க்கு தக்க நாங்கள் வந்து டெவலப் பண்ணி வைப்போம். அதுக்கப்புறம் ஆனுவல் டே. ஸோ இந்த பிள்ளைங்களை ஹாப்பியாக வைக்கிறதுக்கு இதெல்லாம் நாங்கள் ஆக்டிவிட்டியாக நாங்கள் பண்ணுவோம். அப்படி பண்ணி கொண்டு வருவோம். அப்போ அந்த பிள்ளைங்களுக்குள்ள சந்தோஷம். எந்த ஒரு குழந்தையும் நாங்கள் ஒதுக்கி நீ பண்ண முடியாதுன்னு சொல்லி நாங்கள் பண்ண மாட்டோம். அதே மாதிரி வேறையும் என்னென்ன அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அவுட்டோர் கேம்ஸ் இருக்குது, இன்டோர் கேம்ஸ் இருக்குது. அதில் வந்து கொலை கொலையாக முந்திரிக்காலேருந்து கண்ணு கட்டி விளையாடுறது, கேரம் போர்டு, இது எல்லாமே நாங்கள் டீச்சர்ஸ் ப்ளஸ் வந்து கேர்டேக்கர்ஸ் நான் எல்லாரும் சேர்ந்தே பசங்க கூட என்ஜாய் பண்ணி விளையாடி அவங்கள சந்தோஷமாக வச்சுருப்போம்.
ரொம்ப ரொம்ப சூப்பர் சூப்பர். ஏன்னா வந்து இந்த மாதிரி பள்ளிகளில் சந்தோஷமாக இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வ செயல் தான். ஏன்னா அந்த குழந்தைங்க ஒவ்வொருத்தரும் மன ரீதியாக ஒரு மூல வளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தைகள் அப்படிங்கிறப்ப வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் உங்களுடைய கேர்டேக்கர்ஸ் அவங்க பணியாளர்களும் இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். முக்கியமாக நான் இன்னும் கேட்கணும், எத்தனை குழந்தைங்க இப்போ உங்களுடைய இந்த பள்ளியிலும் அந்த பள்ளியிலும் இருக்காங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ எம்மி சிறப்பு பள்ளி வந்து ஜீரோலேருந்து ஃபோர்டீன் வரை உள்ள குழந்தைங்களுக்கு அங்கே இப்போ இருபத்தி ஏழு குழந்தைங்க இருக்காங்க.
ஓ,
இங்கே கமலமில் வந்து ஃபிஃப்டீன்லேருந்து அதுக்கு மேலே தேர்ட்டி ஃபைவ் வரை ஏஜ் வரையிலும் இருக்காங்க. இங்கே வந்து முப்பத்தி நாலு குழந்தைங்க இருக்காங்க.
ஓகே. இப்போ இந்த பள்ளியில் வந்து ஸ்போர்ட்ஸ் சொன்னீங்க இல்லையா, இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காங்க எங்கள் குழந்தைங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ என்ன மாதிரி சாதனைகள் இந்த குழந்தைங்க பண்ணாங்க? முக்கியமாக வந்து நான் கேள்விப்பட்டேன் உங்களுடைய பொண்ணு நேஷ்னல் லெவலில் வந்து சாம்பியனாக ஆயிருக்கா நீச்சல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு மிகப்பெரிய கிரேட். அது அதுக்கு எப்படி உங்கள் நீங்கள் அந்த குழந்தைய தூண்டுதல் பண்ணீங்க? அதாவது உங்கள் பள்ளியில் படிக்கிற குழந்தைங்களோட சாதனைகளையும் நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் மகளுடைய சாதனையும் நீங்கள் சொல்லலாம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டால் போன district differently able day world வந்து டிசம்பர் மூணாம் தேதி கொண்டு இது பண்ணுவோம். அதில் வீல் சேரில் நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா வர்ஷினின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருக்க ஒரு பொண்ணு தான் ப்ரைஸ் வின் பண்ணான்.
Super super
அதுக்கு முந்திர தடவை வந்து சந்தோஷ்ன்னு சொல்லி ஒரு பையன் அத்லெட்டிக் இதில் பண்ணான். பாப்பாக்காக என்னக்க பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே அவளுக்கு ஃபிசியோதெரப்பி ரிலேட்டடாக தான் நாங்கள் வந்து ஸ்விம்மிங் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். ஏன்னா அவளுக்கு கை கால்கள் வந்து தசைகள் ரொம்ப பிடிப்பில் இருந்தனால அவளுக்காக கூட்டிகிட்டு போனோம். ஸோ கூட்டிகிட்டு போயிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த சிபி அசோசியேஷன்லேருந்து இந்த மாதிரி ஸ்விம்மிங்காக தேசிய அளவில் வந்து ஒரு போட்டி நடக்குது, பாப்பா கலந்து கொள்ள முடியுமா, நீங்கள் செலெக்ஷனுக்கு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சேலம்லேயே பண்ணாங்க. சேலத்தில் செலக்ட் பண்ணும்போது அவள் வந்து செலக்ட் ஆனான். செலக்ட் ஆகி இங்கேருந்து சென்னையில் கோச்சிங் கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் நேஷ்னல் லெவல் விளையாடுறதுக்காக தமிழ்நாடு ரெப்ரசன்ட் பண்ணி சிவியர்லி அஃபெக்டடில் வந்த ஒரே குழந்தை அவள் மட்டும்தான், பெண் குழந்தையே அவள் தான்.
super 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 very good
வந்து நேஷ்னல் லெவலில் விளையாடி ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் டெல்லியில் விளையாடிட்டு அவள் வந்து சில்வர் மெடல் நம்ம தமிழ்நாடுக்கு வாங்கிட்டு அப்புறம் த்ரீ லேக்ஸ் கேஷ் ப்ரைஸு நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கிட்டேருந்து அவன் வாங்கினான்.
super.
உண்மையாகவே அது வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வு.
சந்தோஷம் இல்லை, இது வந்து சாதனை. சந்தோஷங்கிறத தாண்டி இது வந்து சாதனை, மகத்தான சாதனை. ஏன்னா எல்லா குழந்தைங்களும் வந்து அதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. வந்து அப்படியே தயாராக இருந்தாலும் பேரண்ட்ஸ் வந்து ஊக்குவிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து எல்லாமே அந்த ஊக்குவிக்கிறது தான் வந்து மெயினாக குழந்தைங்களுக்கு இல்லையா? அது நார்மலான சைல்டாக இருந்தாலும் எந்த சைல்டாக இருந்தாலும் நம்மளுடைய பேரண்ட்ஸுடைய ஊக்குவிப்பு தானே. ஸோ மிகப்பெரிய இது வந்து சாதனை. Great madam. நீங்கள் விட்டு கொடுத்த கனவுகள் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது மேடம்.
ம்
அதாவது நான் படித்த படிப்பில் நல்ல ஒரு காலேஜில் நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணணுன்றது என்னோடய ஒரு கனவாக தான் இருந்தது.
ம் Super super. ஆ
ஆனால் பாப்பா பிறந்து ஒரு ரெண்டு வயசுலலாம் வரும்போது நானும் காலேஜுக்கெல்லாம் அப்ளை பண்ணி இன்டர்வியூலாம் அட்டன் பண்ண டைமில் அவளோட சுச்சுவேஷனை பார்த்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து என்ன கேட்பாங்க, காலேஜ் இன்டர்வியூக்கு நீ போறியா, உன் பொண்ணோட வாழ்க்கை உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. கண்ணீரோடு அழுதுட்டு அந்த டைமில் இல்லை பரவாயில்ல நான் பாப்பாவே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிருவேன்.
ம் ம் ம்
இன்றைக்கி கூட சில தருணங்கள் வரும்போது அதை யோசிக்க தோணுது.
ஏதோ
அப்போது அந்த காலேஜ் இதெல்லாம் நினைக்கும் போது இன்றைக்கி சில காரியங்கள் சில தருணங்களை கடந்து வரும்போது இன்றைக்கி நம்மளும் வந்து இந்த மாதிரி ஒரு காலேஜில் இருந்திருந்தோன்னா இத்தனை வருஷம் சர்வீஸ் நமக்கு இருந்திருக்கும், இருபத்தி ரெண்டு வருஷம் சர்வீஸில் நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நல்ல ஒரு ஹெட்டாக இன்றைக்கி இருந்திருக்கலாம் அப்படின்னு நினச்ச நிறைய தருணங்கள் வாழ்க்கையில் உண்டு.
இது வந்து அதாவது நீங்கள் சொல்கிறீங்க உங்களுடைய கனவா, ஆனால் உங்களுடைய கனவை விட இப்போ இருக்கிற நிஜம் வந்து நீங்கள் நினைக்க முடியாத ஒரு சாதனை. நீங்கள் இத்தனை குழந்தைங்களுக்கு தாயாக இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். இது வந்து உங்களுடைய ஒரு கனவை விட்டு தந்து தான் ஒரு நிஜத்தை உருவாக்க முடியும் இல்லையா? அதுதான் வந்து இது. ஓகே, இப்போ உங்களுடைய பள்ளியில் வந்து உங்களுக்கு உதவியாளர்களாக நிறைய இருக்காங்க. எல்லாருமே வந்து லேடிஸ் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி அவங்களுடைய சில சில அதில் ஒர்க் பண்ணுற சிலருடைய குழந்தைகளும் வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் பார்த்த வரைக்கும் பத்து வருஷமாக ஒர்க் பண்ணுறவங்களா இங்கே இருக்காங்க. எப்படி வந்து நீங்கள் இவங்களையெல்லாம் ஒரு நீங்கள் கேர்டேக் பண்ணிக்கிறீங்க? அதாவது ஒரு நிறுவனம் அப்படிங்கிறப்ப உதவியாளர்கள் தான். அது இந்த நிறுவனத்துக்கு இந்த ஸ்கூலுக்கு மிக முக்கியம் வந்து பில்லர் நீங்கன்னா அவங்க தான் வந்து அதை அஹ், இது தூண்கள் இல்லையா, மற்ற தூண்கள் எப்படி நீங்கள் அவங்கள நிர்வகிக்கிறீங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில் இந்த பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்கு டிப்ளமோ இன் ஸ்பெஷல் எஜுகேஷன், அதுக்காக ஸ்பெஷலைஸ்டாக படித்த ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ் தான் டீச்சர்ஸாக இருக்காங்க. அது போக வந்து கேர்டேக்கர்ஸ் இருக்காங்க, உதவியாளர்களாக இருக்காங்க. மெயினாக வந்து நான் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் என்னென்னா, ஒரு ஸ்டாஃபோட குழந்த ஒரு ஸ்பெஷல் சில்ட்ரனாக இருந்தால் ரெஸ்யூம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அவங்களுக்கு தருவேன்.
Super super.
ஏன்னா அந்த குழந்தைக்கும் ஒரு வாழ்வு கொடுத்த மாதிரி இருக்கும், அந்த அம்மாவுக்கும் அதுலேருந்து ஒரு வருமானம் ஈட்டும் போது அது ரொம்ப அவங்க வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறத நான் ரொம்ப அதில் வந்து கவனமாக கவனிப்பேன்.
ம்
அதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ் இருக்காங்க, கேர்டேக்கர்ஸ் இருக்காங்க, கோஆர்டினேட்டர் இருக்காங்க, ரெண்டு ஸ்கூலையும் ரெடி பண்ணுறதுக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் இருக்காங்க. ஆனால் எல்லாருமே எங்கள் டீம் ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க. எங்கள் டீம் எல்லாருமே லேடிஸ் தான்.
ம்
லேடி டீமை வச்சு தான் நாங்கள் வந்து இதை கைட் பண்ணி அழகாக ஸ்மூத்தாக இந்த பிள்ளைங்களை பார்த்து நாங்கள் கவனிச்சிட்ருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபுல்லாக. ஏன்னா வந்து பெண்கள் தான் வந்து நிர்வாகத்துலேயும் சரி பொறுமையிலையும் சரி அஹ் எல்லாத்துலேயுமே முதன்மை பெ பெண்கள் தான். ஆனால் உங்களுக்கு பின்னாடி உங்களுடைய கணவருங்கிற ஒரு சப்போர்ட் இருக்கிறதுனால தான் வந்து உங்களால் தைரியமாக இதை பண்ண முடியுது இல்லையா? ஓகே மேடம். இப்போ மற்ற குழந்தைகளுக்கு இப்போ இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு ஒரு சிலர் வந்து வீட்லேயே வந்து அந்த குழந்தைய வச்சுட்டு அவங்களுடைய வாழ்க்கையவே வந்து நரகமாக்கிக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆக்சுவலாக முதலாவது இப்படிப்பட்ட குழந்தை வாழ்க்கையில் பிறக்கவே கூடாது ஃபஸ்ட்டு. அதையும் தாண்டி பிறந்துடுச்சுன்னா இந்த காலகட்டத்தில் முதல்ல டாக்டர்ஸ் கிட்ட கேட்டுட்டு அதுக்கு என்ன வழின்னு ஃபஸ்ட்டு கேட்கணும். கேட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்ல ஒரு சைக்காலஜிஸ்ட்டுகிட்ட ஃபஸ்ட்டு போகணும். போனால் அந்த குழந்தையோட ஐக்யூ லெவல் என்னன்னு சொல்லுவாங்க, மூளையோட வளர்ச்சியோட இதை சொல்லுவாங்க.
வளர்ச்சி.
அதை கேட்டுட்டு அந்த டைம்லேருந்து தேவையான தெரப்பீஸ், இப்போ வந்து லிம்ஸில் ப்ராப்ளம் இருக்க குழந்தை அப்படின்னா இப்போ சிபி குழந்தை தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக ஃபிசியோதெரப்பி ப்ளஸ் வந்து இந்த மாதிரி நல்ல குரூப் ஆக்டிவிட்டி ஸ்பெஷல் எஜுகேஷன் உள்ள ஸ்கூலில் அந்த குழந்தைய ரெகுலராக நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தால்.